ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அட்சய லக்னம் மாறும்னு சொல்றீங்க. அப்போ ஒரு லக்னம் மாறும்போது குடும்பத்துல பிரச்சனை வருமானு ஒரு நண்பர் கேள்வியை கேட்டாருங்க. பிரச்சனைகள் வருமா குடும்பத்துல? வருங்கிற அமைப்புடைய லக்னத்திற்கு மாறும்போதுதான் பிரச்சனைகள் வரும். இல்ல அங்க குடும்ப பாவகம் நல்லா இருக்கு அப்படிங்கிறப்போ அங்க பிரச்சனைக்கான வாய்ப்புகள் இருக்குமானா இருக்காது. சரி, அப்ப எந்த லக்னங்கள் மாறும்போது குடும்பத்துல பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதிகமாகும்? குடும்பம் அப்படிங்கிற நிகழ்வை நம்ம தனித்தனியா பிரிச்சு பார்க்கணும். பிரச்சனைகள்ங்கிறது யார் மூலமா எங்க இருந்தெல்லாம் வருங்கிறத பார்க்கறது பொதுவான நிகழ்வு. ஆனா மொத்த குடும்பம் அப்படிங்கிற குடும்ப உறவுகள் உறுப்பினர்கள் அப்படின்னு பார்க்கறது ஒரு கூட்டாக ஒரு நடக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது ரெண்டாம் பாவம் குடும்பம் அப்படிங்கிறது. அப்போ என்னுடைய ஜாதகத்துல அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி, தாத்தா, பாட்டின்னு உறவு முறைகளை வச்சு பார்க்கறது தனித்தனியா எனக்கு இவங்க நல்லா இருப்பாங்களா இவங்க நல்லா இருப்பாங்களான்னு பார்க்கறது வேற விதம். ஆனா இவங்கெல்லாம் குடும்பத்துக்குள்ள இருக்காங்க. அப்போ அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்? அப்ப அந்த குடும்பத்துல எந்த லக்னங்கள் மாறும்போது குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்திற்கு இப்போ மகர லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மகர லக்னம் அட்சய லக்னம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல சூரியன் போய் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் வருமா? கண்டிப்பாக வருங்க. இவங்க என்ன பேசினாலும் இந்த ஜாதகர் மகர லக்ன ஜாதகர் ரெண்டுல சூரியன் இருக்காரு, அதாவது கும்பத்துல சூரியன் இருக்காருன்னா இந்த ஜாதகருக்கு குடும்பத்தினால பிரச்சனைகள் வருமா? கட்டாயம் வரும். இன்னும் சொல்ல போனா பிரச்சனைக்காக தான் இவருக்கு குடும்பமே அப்படிங்கிற ஒரு நிலை வரும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி குடும்பத்துல பிரச்சனைங்கிறது இல்ல, இவர் கர்மா என்ன பண்ணுது, இவர் பிரச்சனைகளை குடும்பத்தின் மூலமாக அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறதுனால இங்க பிரச்சனைக்காகவே குடும்பம்ங்கிற ஒரு நிகழ்வுக்குள்ள எது நடந்தாலும் பிரச்சனையாக மாறும். அப்ப இந்த பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை எப்படி இருக்கு? இப்போ மகர லக்னம், இந்த லக்ன அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் இடத்துலயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கு. ஜாதகர் தன்னை குடும்பத்திற்காகவே அர்ப்பணிச்சுக்குவார்.
யார் எதை சொன்னாலும் அவருக்கு அந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா என்ன, அவர் வந்து நை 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 நைன்னு கொஞ்சம் வள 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 வளன்னு பேசக்கூடியவராக இருப்பார். இதுவே சனி பகவான் லக்னத்திலேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் அவருக்கு குடும்பம் சார்ந்த நிகழ்வுகளை பற்றி தான் யோசிப்பாரு. குடும்பம் தான் இவரை இயக்கும். ஜாதகரை யாரு இயக்குறா? குடும்பம் தான் ஜாதகரை இயக்குவதாக அமையும். அப்ப தனிச்சையாக இவர் செயல்பட முடியாது. இவரை யார் செயல்படுத்துவார்கள்? குடும்ப உறவுகளும் உறுப்பினர்களும் தான் இவரை ஜாதகரை செயல்படுத்துவாங்க அப்படின்னு. இவங்களை இயக்கக்கூடியவர்கள், இயக்கும் காரணியாக திகழக்கூடியவர்கள் குடும்ப உறுப்பினர்களே அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு லக்னம் எடுத்துக்கலாம். இப்போ சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகுது. இங்க குடும்பம் பிரச்சனைக்குரியதாக இருக்குமா? இங்க இயல்பாக அவங்களுக்கு குடும்பம் அட்சய லக்னமாக சிம்ம லக்னம் போகும்போது ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஆனா இந்த குடும்பம்ங்கிற உறவுக்குள்ள சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஜாதகர் பிரச்சனைகளை சந்திப்பாரா? கட்டாயம் பிரச்சனைகளை சந்திப்பார். அப்போ ஒவ்வொரு லக்னம் மாறும் போதும் அந்த குடும்பம் அப்படிங்கிற ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி எங்க இருக்காரோ அங்க இருந்துதான் அவருக்கு அந்த குடும்பத்தினுடைய நன்மைகள் சாதக பாதகங்களை நம்ம பெற முடியும். உதாரணத்திற்கு மீன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலம் அவங்களுக்கு குடும்பத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் அவருடைய ஜாதகத்துல Kanni யில இருக்காரு அப்படின்னா அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள திருமண வாழ்க்கை குடும்ப உறவுகளால பாதிக்குமா? கண்டிப்பாக பாதிக்கும். எப்படி மீன லக்னத்திற்கு Kanni யில செவ்வாய் இருந்தால் அங்க குடும்ப உறவுகளால உறுப்பினர்களால, அது அத்தையா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், கொழுந்தனாராக இருக்கலாம், அந்த குடும்ப உறவுகளால இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிக்குமா? கண்டிப்பாக பாதிக்குங்க. அப்போ இந்த லக்கணம் ஒவ்வொரு லக்கணம் மாறும் போதும் நல்லா இருக்க குடும்பத்துக்குள்ள கல் எறிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தைகளை நம்ம கேள்விப்படும் பாருங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படும். அதே நேரம் நல்லா இருக்குங்க, இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவுமா இருந்தது, எப்படியே ரிஷப லக்னம் போகும்போது இந்த ஜாதகரே அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை உண்டாக்கி சண்டை வம்பு சச்சரவு அப்படிங்கிறத ஏற்படுத்திக்குவாரு. ஆனா இயல்பா அவர் குடும்ப உறவு எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்களால இவருக்கு நன்மைகள் உண்டா? நன்மைகள் உண்டு. ஆனா இங்க யார் கெடுத்துக்குவாரு அப்படின்னா ஜாதகர் தான் கெடுத்துக்கொள்வார்.
அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னங்கள் மாறும்போதும் அந்த குடும்பம்ங்கிற நிகழ்வு அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா? குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகருக்கு சாதகமான பலன்களை செய்வாங்களா? நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குமா? இப்போ ஒரு செயலை நான் செய்ய போறேன்னா, ஒரு தொழில் செய்ய போறேன்னு ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த குடும்ப உறவுகள்லாம் என்ன பண்ணும், என்ன பண்ண போறீங்க, ஏது பண்ண போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு உண்மையிலே அவங்க அதுக்கு என்னங்க பண்ணிடலாம், நாங்களும் எங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறோம் அப்படின்னு சொல்லி முன் வர்றாங்கன்னா அந்த குடும்பம் நல்ல குடும்பம், பல்கலைக்கழகமாக திகழும். இல்ல இந்த ஒவ்வொரு லக்னம் மூவ் ஆகும் போதும் அங்க பிரச்சனைக்குரிய கிரகங்கள் அங்க இருக்கு அப்படின்னா எந்த பாவகத்தின் அதிபதி அங்க வந்து குடும்பத்துக்குள்ள இருக்கிறாரோ அவங்க மூலமாக தான் அந்த குடும்பத்துக்குள்ள நல்லதும் கெட்டதும் நிகழும். அப்ப அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போறது? இப்ப குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வருது வரலங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? எனக்கு ஜோதிடம் தெரியாது, கிரகங்கள் எங்க இருக்குன்னு தெரியாது, அது என்ன கிரகம்னு கூட தெரியாது, எனக்கு என்ன லக்னம்னே தெரியாது, என்ன வீடுன்னு தெரியாது. நீங்க ஏதோ லக்னம் மாறுது, லக்னம் மாறினா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருமானு கேள்வி கேட்குறீங்க, நீங்களே பதிலும் சொல்றீங்க. நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, உங்களை உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது நடக்குது. உங்களுக்கு நிறைய பேர் இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் படித்து வாழ்க்கையை மாற்றினவங்க மாறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் அது மாற்றுமா? உங்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுதா, குடும்பத்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுதாங்கிறத தெரிஞ்சு அதை நாம் எப்படி சரி பண்ணிக்கிறது? என்னால் குடும்பத்திற்கு பிரச்சனைன்னா அதை தவிர்ப்பதற்கு நான் என்ன பண்ண வேண்டும்? இல்லை குடும்ப உறுப்பினர்களால் எனக்கு பிரச்சனைனா நான் அவங்கள்ட்ட இருந்து எந்த விஷயத்துல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க உணரும் போது உங்களுடைய வாழ்க்கை மாறுமா? நிச்சயமாக மாறும். நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தினுடைய நிகழ்வு ஒரு செயலை புரிய வைப்பதற்காக தான் இங்க ஜோதிட வகுப்புங்கிறது நடக்குது. அதை புரிஞ்சுக்கும் போது, அதை சுலபமாக நம்ம கையாளும் போது அதுவே நமக்கு பரிகாரமாக மாறி செயல்படும் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கோங்க. அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் பாருங்க, படிங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். நன்றி.